Aalayam Selveer அன்பர்களுக்கு வணக்கம். சாமுத்திரிகா லட்சணத்தின் பகுதியான மச்ச சாஸ்திரம் பற்றி நாம் ஏற்கனவே பதிவுகளாக வெளியிட்டிருந்தோம். அதிலும் பெண்கள் முகத்தில் மச்சம் எங்கு இருந்தால் என்ன பலன் என்ற பதிவை பார்த்த பல அன்பர்கள் தங்களின் கையில் இருக்கும் மச்ச பலன் பற்றியும் பதிவாக கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிவே இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெண்கள் கையில் எந்த இடத்தில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்ற பதிவு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொது பலன்தான். இன்னும் விளக்கமாக விலாவரியாக பலன் தெரிய வேண்டும்னா நம்ம ஜாதகம் கொண்டு ஜோதிடரை பார்ப்பதே சரியானது. வாங்க இப்போ நாம் பெண்களின் உள்ளங்கை மற்றும் விரல்களில் உள்ள மச்சத்திற்கான பலன்களை பார்க்கலாம். முதல்ல கட்டை விரல். வலது கை கட்டை விரலில் மச்சம் கொண்ட பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் தெய்வ நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் எப்போதும் நிலைத்திருக்கும். இவர்கள் செல்வாக்குடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் வாழ்வார்கள். அதே இடது கை கட்டை விரலில் மச்சமுள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா தைரியசாலிகளாக இருப்பாங்க. நிறைய கனவுகளோடு வாழ்பவர்களாக இருப்பார்கள். இவர்களின் முன்னேற்றத்தில் அவ்வப்போது சிறு சிறு தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் அனைத்தையும் இவர்கள் தகர்த்து முன்னேறுவார்கள். இவர்கள் மற்றவர்களிடம் எப்போதும் நேர்மையுடன் நடந்து கொள்பவர்களாக இருப்பார்கள். இப்போ ஆள்காட்டி விரலில் மச்சம் இருந்தால் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். வலது கை ஆள்காட்டி விரலில் மச்சமுள்ள பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா, எதிலும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் இந்த மாதிரி வலது கை ஆட்காட்டி விரலில் மச்சமுள்ள பெண்கள். இவர்கள் இயல்பாகவே நற்குணங்கள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். எந்த வேலையையும் சுறுசுறுப்பாக செய்து முடிப்பவர்களாக இருப்பார்கள். அதே இடதுகை ஆட்காட்டி விரலில் மச்சமுள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் கடுமையாக உழைக்கும் போக்கை கொண்டவர்கள். உழைப்பின் மூலம் இவர்கள் நல்ல பெயரையும் செல்வத்தையும் ஈட்டுவர். இவர்கள் நற்குணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைந்து காணப்படும். இவர்கள் யாரையும் எதற்காகவும் ஏமாற்றாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதுதான் இடதுகை ஆட்காட்டி விரலில் மச்சம் இருந்தால் இருக்கக்கூடிய ஒரு பலன். நடுவிரலில் மச்சம் இருந்தால் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். வலது கை நடுவிரலில் மச்சமுள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா எந்த வேலையையும் மிக சிறப்பாக செய்வார்கள். வசதியாக வாழ்வதற்கு தேவையான செல்வத்தை இவர்கள் எப்பவுமே பெற்று விடுவார்கள். இவர்கள் நட்பின் இலக்கணமாக திகழ்வார்கள். இதுதான் வலது கை நடுவிரலில் மச்சமுள்ள பெண்களின் பலன். இடதுகை நடுவிரலில் மச்சமுள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ பக்தி நிறைந்து இருப்பவர்களாக இருப்பார்கள். இவர்களால் குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி நிலவும். இவர்கள் எப்போதும் நேர்மையுடன் நடந்து கொள்பவர்களாக இருப்பார்கள். இதுதான் இடதுகை நடுவிரலில் மச்சம் இருக்கிற பெண்களோட குணபலன். இப்போ நம்ம மோதிர விரல் பார்க்கலாம். வலது கை மோதிர விரலில் மச்சமுள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் அறிவாளிகளாக இருப்பார்கள். இவர்கள் தன் வாழ்வில் ஒரு குறிக்கோளுடன் உழைத்து செல்வத்தை சேர்க்க வல்லவர்களாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் அதிக எச்சரிக்கை உணர்வு கொண்டவர்களாக இருப்பார்கள். இதே இடது கை மோதிர விரலில் மச்சமுள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு எளிதில் யாரையும் நம்பிவிட மாட்டார்கள். மற்றவர்களுக்கும் உதவும் மனப்பான்மை இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளும் இவர்களுக்கு எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் இடதுகை மோதிர விரலில் மச்சமுள்ள பெண்களுக்கான ஒரு பொது பலன். சுண்டு விரலில் மச்சம் இருந்தால் எப்படின்னு பார்க்கலாம்.
பெண்களோட வலது கை சுண்டு விரலில் மச்சம் இருந்தால் இவர்கள் எதிலும் அவசரப்படாமல் அனைத்தையும் பொறுமையாக கையாளுவார்கள். நல்ல மதிப்பும் செல்வாக்கும் இவர்களுக்கு வந்து சேரும். இவர்களுக்கு உதவும் குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதே இடது கை சுண்டு விரலில் மச்சமுள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு அப்பாவி போல இருப்பார்கள். தன் கையில் மட்டும் பணம் இருந்தால் இந்த உலகத்தையே மாற்றிவிடலாம் எனும் எண்ணம் கொண்டவர்களாகத்தான் இடது கை சுண்டு விரலில் மச்சமுள்ள பெண்கள் இருப்பார்கள். இப்போ உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கலாம். வலது உள்ளங்கையில் மச்சமுள்ள பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா நல்ல நண்பர்களின் நட்பை பெற்றிருப்பார்கள். இவர்கள் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று எப்போதுமே இவங்க பேச மாட்டாங்க. இதே இடது உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் இந்த மாதிரி பெண்கள் மற்றவர்களிடம் இனிமையுடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்வார்கள். இவர்கள் எதையும் தைரியமாக கையாள்வதோடு அனைவரையும் மதிப்பவர்களாக இருப்பார்கள். இதுதான் இடது உள்ளங்கையில் மச்சம் இருக்கக்கூடிய பெண்களோட ஒரு குணநலன். இப்படி பெண்களின் கைகளில் உள்ள மச்சங்களை கொண்டு ஒரு பொதுவான குணப்பலன் பார்ப்பது எப்படின்னு பார்த்தோம். இது ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான். நீங்கள் உங்களுக்கு பார்த்துக்கிறதோட உங்களோட நண்பர்களுக்கோ உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கோ இருக்கும் மச்சத்தை வைத்து இதை நீங்கள் ஒரு பொதுவாக செக் பண்ணி கூட பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான பதிவை மற்றவங்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்யுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. அப்போது தான் இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.